வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஏதேனும் ஒரு யோகம் உண்டா? நீங்களும் யோகவான்களே. இங்கே கீழே இருக்கிற ஒரு முக்கியமான யோகங்கள்ல உங்களுக்கு யோகம் இருக்கு அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவு. ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology B S S central government approved one year. இதோட சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma class one year course நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் படிப்பு படிக்க ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக வந்து அட்மிஷன் போட்டுங்க. குறைந்த அளவிலே சீட்டுகள் உள்ளது. ஓகே, இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஏதேனும் ஒரு யோகம் உண்டா? இங்கே குறிப்பிட்டப்பட்டுள்ளதுல ஏதேனும் ஒரு யோகம் உண்டா, நீங்களும் யோகவான்களே அப்படிங்கிற தலைப்பு தான். பாங்க உள்ள போலாம். ஜோதிட ரீதியாக எத்தனை வகையான யோகங்கள் இருக்கின்றன, அவை ஒவ்வொருவருக்கும் எப்படி வேலை செய்கிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க்கை ஒரு சிலருக்கு வெற்றிகரமாகவே போய்கொண்டிருக்கும், அமைந்திருக்கும். மற்றும் வெகு சிலருக்கு வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு முறைதான் யோகம் வரும். அந்த யோகத்தை அவரவர்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ரொம்பவும் மோசமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு வகையான யோகம் நிச்சயம் இருந்தே தீரும் ஜாதகத்தில். அது அவரது ஆயுளில் எப்போது வேலை செய்கிறது என்பதை அறிந்து கொண்டு செயல்பட்டால் நல்ல விதமான பலன்களை அடையலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் பல வகையான யோகங்கள் இருக்கின்றன. அவைகளில் ஏதேனும் ஒன்று ஒரு மனிதனின் ஜாதகத்தில் நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் மாறுபட்ட வித்தியாசமான எல்லோருக்கும் பரிச்சயம் இல்லாத யோகங்கள் இந்த குறிப்பிடப்பட்டுள்ள யோகங்கள்ல இருந்து நாம் பார்க்கலாம். பரிச்சயமான யோகங்களை கேட்டிருப்பாங்க. இதுல கஜகேசரி யோகம் மட்டும்தான் பரிச்சயமானதா இருக்கும், மிச்செல்லாம் பரிச்சயப்படாததா இருக்கும். பார்த்து பயனடையலாம். வாங்க, உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? பாருங்க, நிச்சயம் இதுல ஏதாவது ரெண்டு மூணு யோகமாவது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். வாங்க, கஜகேசரி யோகம் முதல் இது கஜகேசரி ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, கஜகேசரி யோகம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தில் சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தில் குரு அமையப்பெற்றால், சந்திரனுக்கு இந்த இருக்கு இல்லையா, சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தில் குரு அமையப்பெற்றால் இதை கஜகேசரி யோகம் அல்லது குருச்சந்திர யோகம் என்பார்கள். இந்த யோகம் அமையப்பெற்றவர்கள் இருக்கும் இடத்தில் முதன்மை ஆனவர்களாக எப்படிப்பட்ட இக்கட்டிலும் தப்பித்து விடுவார்கள் இந்த யோகம் பெற்றவர்கள். அடுத்து இரண்டு கிரக மாளிகா யோகம். இது நீங்க கேள்விப்பட்டது யோகம்தான். கிரக மாளிகா யோகம் அதாவது ராகு கேது நீங்களாக ஏழு கிரகங்கள் ஏழு வீடுகளில் தொடர்ச்சியாக நிற்குமானால் அது கிரக மாளிகா யோகம். இந்த யோகம் அமைப்பில் பிறந்தவர்களுக்கு பேரும் புகழும் வசதியும் உயர் அந்தஸ்தும் வந்து சேரும். ராகு கேது நீங்களாக சரிங்களா? ஏழு கிரகங்கள் வரிசையா வருது நிற்கிறது. அடுத்து கேதார யோகம். ஜாதக கட்டத்தில் கேதார யோகம். ஜாதக கட்டத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்தில் அல்லாத வேறு ஏதேனும் நான்கு வீடுகளில் எல்லா கிரகங்களும் பரவலாக நிற்பதால் இந்த யோகம் உண்டாகிறது. இதை சங்க யோகம் என்றும் கேதார யோகம் என்றும் கூறுவார்கள். இதில் அரசியலுக்கு செல்வாக்கு உடையவர்கள் இந்த மாதிரி யோகம் பெற்றவர்கள். அடுத்து காமிய யோகம். காமிய யோகம் லக்னாதிபதி சுபருடன் கூடி பலம் பெற்றிருக்க, லக்னாதிபதி சுபருடன் கூடி பலம் பெற்றிருக்க இரண்டாம் இடத்தில் குரு, நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சந்திரன், பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் அமைப்பை பெற்றவர்கள் காமிய யோகம் என்பார்கள். பொன் பொருள் பூமி ஆகியவற்றை பெற்று யோகமாக வாழ்வார்கள். விரும்பியவர்களையே மணந்து கொள்வார்கள். இது காமிய யோகம். அடுத்து கார்முக யோகம். கார்முக யோகம் இடத்தில் ஜீவனாதிபதியும் பத்தாம் இடத்தில் லக்னாதிபதியும், அதாவது ஒன்றுல பத்தாம் அதிபதியும் பத்துல லக்னாதிபதியும் இருந்து லக்னாதிபதிக்கு ஏழாம் இடத்தில் குரு நின்று, லக்னாதிபதிக்கு ஏழாம் இடத்தில் குரு நின்று இருவரையும் பார்த்தால், இருவரையும் பார்க்கும் அமைப்பு கார்முக யோகம் என்பார்கள். இந்த யோகம் அமைய பெற்றவர்கள் கல்வி, கேள்வி, ஞானம் உள்ளவர்கள். இந்த யோகம் இருபத்தி ஏழு வயது முதல் எட்டு ஆண்டுகள் நடைபெறும். அடுத்து காண யோகம். ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் இடத்திற்குரிய பாக்கியஸ்தானாதிபதி மூணிலிருந்து, ஒன்பதாம் இடத்து அதிபதி மூன்றிலிருந்து அவரை குரு பார்க்கும் அமைப்புக்கு கானயோகம் என்று கூறுவர். இவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாயிருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகம் இருக்கும். பதினாறு வயதிற்கு மேல் மூன்று ஆண்டுகள் இந்த யோகம் நடைபெறும். அடுத்து கேதாரி யோகம். ஃபர்ஸ்ட் பார்த்து கேதார யோகம், இது கேதாரி யோகம். குரு சந்திரன் சுக்கிரன் மூவரும், குரு சந்திரன் சுக்கிரன் மூவரும் இரண்டில் இருக்க அவர்களை பாக்கியஸ்தானாதிபதி பார்க்க அமையப்பெற்ற ஜாதகம் கேதாரி யோகம். குரு சந்திரன் சுக்கிரன் மூவரும் ரெண்டுல ரெண்டாம் வீட்டில் இருக்க அவர்களை பாக்கியஸ்தானாதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்க்க அமையப்பெற்ற ஜாதகம் கேதாரி யோகம். இந்த யோகம் ஐம்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் ஏழு வருடம் வந்து ஜாதகரை பிரபலமானவராக்க மாற்றிவிடும் யோகமே இந்த கேதாரி யோகம். அடுத்து கௌரி யோகம். கௌரி யோகம் எப்படின்னா, ஜீவனமான பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் கிரகம் உச்சமாகி, பத்துல இருக்கிற கிரகம் உச்சமாகி அதனோடு லக்னாதிபதியும் இருக்கும் அமைப்புக்கு, அதனோடு உச்சமான கிரகத்தோடு லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்ததுன்னா கௌரி யோகம் என்று பெயர். நற்குணம், பொன் பொருள் சேர்க்கையுடன் பெருமையுடன் வாழ்வார்கள். இந்த யோகம் முப்பத்தி ஆறு வயதுக்கு மேல் பனிரெண்டு வருடங்கள் வரை நடக்கும். அடுத்து சகர யோகம். சகர இந்த இருக்கு இல்லையா, சகர யோகம்.
லக்னத்தில் சுபகிரகம் இருப்பதோ அல்லது பார்ப்பதாலோ இருந்து சுபகிரகம் இருப்பதாகவோ இருப்பதோ அல்லது பார்ப்பதோ இருந்து பஞ்சமாதிபதி பலத்துடன் நின்றால் அறிவாற்றல் மிக்கவராக வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார். இதுதான் சகர யோகம். அடுத்து சமுத்திர யோகம். சமுத்திர யோகம் எப்படின்னா, இரண்டாம் வீடு முதற்கொண்டு ஒரு வீடு விட்டு மறு வீடுகளில் கிரகங்கள் இருந்தால், அதாவது இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு அப்படி இந்த இருக்கு இல்லையா, இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு இப்படி வரிசையா கிரகங்கள் ஒன்று விட்டு ஒன்று விட்டு இருந்தால் அது சமுத்திர யோகம். பொன்பொருள் கொண்டு பெரிய அதிகாரியாகவும் இருப்பார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியையும் புத்திர புத்திரிகளும் உண்டு இவர்களுக்கு. ஏழு ஒன்பது கூறியவர்கள் பரிவர்த்தனை பெற்றாலும் சமுத்திர யோகம்தான். ஏழும் ஒன்பதும் பரிவர்த்தனை பெற்றாலும் சமுத்திர யோகமாகும். ஐம்பத்தி மூணு வயதிற்கு மேல் தொடங்கி யோகம் தரும் அமைப்பு சமுத்திர யோகம் அமைப்பு. அடுத்து சரிதாம யோகம். அடுத்து சரிதாம யோகம். ஏழு ஒன்பதுக்கு உரியவர்கள் பரிவர்த்தனை பெற்ற பெற்று இவர்களில் ஒருவருடன் சந்திரன் என்ற ராசி அதிபதி ஒருவருடன் சந்திரன் என்ற ராசியின் அதிபதி கூடியிருந்தால் சரிதாம யோகம் என்பர். ஏழு ஒன்பதுக்கு உரியவர்கள் பரிவர்த்தனை பெற்று இவர்களோட சந்திரன் ராசி அதிபதி இருந்தா சரிதாம யோகம். அநேக வளங்களுடன் மேலான வாழ்க்கை வாழ்வர். இது முப்பது வயதிற்கு மேல் அறுபது வயது வரை கூட நடக்கும். அடுத்து சடமகுடா யோகம். சடமகுடா யோகம். லக்னத்தில் உச்சகிரகம் இருக்க லக்னத்தில் உச்சகிரகம் இருக்க மூன்றில் பாக்கியாதிபதி இருந்து மூன்றில் ஒன்பதாம் அதிபதி இருந்து செவ்வாய் லக்னத்தை பார்த்தால் சடமகுடா யோகமாகும். இது பதினான்கு வயது முதல் தொடங்கி நடைபெறும். அடுத்து சலயோகம். லக்னத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இருக்க லக்னாதிபதி கேந்திரஸ்தானத்தில் இருக்க, லக்னத்துல உச்ச கிரகம் லக்னாதிபதி போய் கேந்திரத்துல ஒன்று நான்கு ஏழு பத்துல இருந்து குரு பார்வையிட அது சலயோகமாகும். ஜாதகத்தில் ஜாதகரின் பதினேழாவது வயதில் இந்த யோகம் தொடங்கும். கல்வியில் மேன்மை பெற்று சகல சம சம்பத்துகளையும் பெற்று திகழ்வார்கள். அடுத்து சாமர யோகம். சாமர யோகம்னா லக்னத்தில் சுப கிரகம் இருப்பதோ அல்லது லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலோ சாமர யோகமாகும். லக்னத்தில் சுபகிரகம் அல்லது லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் சாமர யோகம். இதனால் செல்வம் பெருக்கு, செல்வாக்கு, கௌரவம் இருக்கும். அடுத்து சங்க யோகம். சங்க யோகம் சங்க யோகம்ங்கிறது இரண்டுக்குரிய தன அதிபதி இரண்டாம் அதிபதி செவ்வாயை பார்க்க குரு சந்திரன் இருக்கும் ஏழுக்கு ஏழாக இருந்து ஒருவரை மற்றவர் பார்த்தாலும் சங்க யோகமாகும். ரெண்டுக்குரிய அதிபதி செவ்வாயை பார்க்கணும். குருவும் சந்திரனும் ஏழுக்கு ஏழா ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கணும், பார்த்தா சங்க யோகம்.
மூணுக்குரியவர் நாலுக்குரிய உச்ச கிரகத்துடன் கூடி இருந்தாலும் இந்த சங்கயோகம்தான். மூணுக்குரியவர் நாலுக்குரிய உச்ச கிரகத்துடன் கூடியிருந்தாலும் சங்கயோகம். வாக்கு வன்மையும் அறிவையும் வாகன யோகத்தையும் தந்து சிறப்பு தரக்கூடியது இந்த சங்கயோகம். அடுத்து அர்த்த சந்திர யோகம். ஒன்பது கிரகங்களும் வரிசையாக ஏழு வீடுகளில் இருந்தால் அழகிய தோற்றம், கவர்ச்சி, வாழ்க்கையில் வசதி, முன்னேற்றம், உயர்பதவி, அரசியல் செல்வாக்கு கிடைக்கும். இதனை வீண யோகம் என்றும் சொல்வார். எப்படி ஒன்பது கிரகங்களும் வரிசையா ஏழு வீட்டுல வரிசையா நின்னதுன்னா வீண யோகம் அல்லது அர்த்த சந்திர யோகம். ஆதியந்த யோகம். லக்னாதிபதி திரிகோணமான ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலோ அல்லது ஜீவனஸ்தானமான பத்தில் இருக்க செவ்வாய் உச்சம் பெற்று மகரத்தில் இருக்க பத்துக்குரியவன் ஏழில் இருந்த இருப்பது ஆதியந்த யோகமாகும். இதனால் உயரமான இடத்தில் பெரிய மாளிகை கட்டி தன் இனத்தாருக்கு தலைவனாக பெருமையுடன் வாழ்வார்கள். அடுத்து அன்பா யோகம். அடுத்து அன்பா யோகம் அப்படிங்கிறது சனிக்கும் சுக்கிரனுக்கும் மத்தியில் சந்திரன் நிற்பது. சனிக்கும் சுக்கிரனுக்கும் மத்தியில் சந்திரன் நிற்பது அன்பா யோகம். இப்படிப்பட்ட யோக அமைப்பு உள்ளவர்கள் ஆரோக்கியம், வசதி, மதிப்பு, கௌரவம், அதிகாரம் இவைகளெல்லாம் வந்து சேரும். சந்திரனுக்கு முன்னால் சுப கிரகமே இருந்தாலும் இந்த யோகம் உண்டு. சந்திரனுக்கு முன்னால் சுப கிரகம்னாலும் இந்த யோகம் உண்டு. அடுத்து அமோக யோகம். நான்கு சுபர்களும் கேந்திரத்திலோ ஆட்சி பெற்று இருந்தாலோ அமோக யோகம். எல்லா வகை அதிர்ஷ்டமும் உயர்ந்த வாழ்க்கையும் அமையும். அது அமோகம், அமோகமா வாழ்வாங்க. அடுத்து உபஜய யோகம். உபஜய ஸ்தானமான மூன்று ஆறு பத்து பதினொன்னு ஆகிய இடங்களில் குரு சுக்கிரன் புதன் சந்திரன், இந்த நாலு சுபர்கள் இருக்காங்க இல்லையா? குரு சுக்கிரன் புதன் சந்திரன் ஆகிய சுபர் கிரகம் இருப்பது உபஜய யோகமாகும். இதை வசுமதி யோகம் என்றும் என்றும் சொல்வர். முன்னேற்றமும் செல்வமும் இவர்களை தேடி தானே வரும். அடுத்து உபசரி யோகம் இருக்கு இல்லையா? உபசரி யோகம்ங்கிறது சூரியனுக்கு இருபுறமும் சுப கிரகங்கள் இருப்பது உபசரி யோகம். சூரியனுக்கு இருபுறமும் சுப கிரகங்கள் இருப்பது உபசரி யோகம். பலரும் மதிக்கும் நிலைக்கு உயர வைத்து பெருமைப்படுத்தும் இந்த யோகம். அடுத்து எக்கால யோகம். நான்கு பத்தாம் இடத்து அதிபதிகள் கேந்திரத்தில் நின்று அவர்களை லக்னாதிபதி பார்ப்பது யோகம். நான்கு பத்து இடத்து அதிபதிகள் கேந்திரத்தில் நின்று அவர்களை லக்னாதிபதி பார்ப்பது யோகம். லக்னம் இரண்டு ஆகிய இடங்களில் பாவர் இருக்க ஒன்பதில் குரு பத்தில் சூரியன் நின்றாலும் எக்கால யோகம். இவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்றவரின் ஆதரவும் ஒத்துழைப்பாலும் கிடைக்கும். நாளுக்கு நாள் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். அடுத்து கலாநிதி யோகம் இருக்கு இல்லையா? கலாநிதி யோகம் மூன்றுக்கும் பதினொன்னுக்கும் உரியவர்கள் உரியவர்கள் கூடி மூன்றுக்கும் பதினொன்னுக்கும் உரியவர்கள் கூடி ஏழிலும் ஏழுக்குரியவர் பனிரெண்டிலும் பனிரெண்டுக்குரியவர் குருவுடன் கூடி பாக்கியத்திலும் நிற்பது கலாநிதி யோகமாகும். பதினாறு வயதுக்கு மேல் எட்டு வருடம் இந்த கலாநிதி யோகம் இருந்து உயர்ந்த நிலையை தரும். காகன யோகம். காகன யோகம் அப்படிங்கிறது லக்னாதிபதி இருந்த வீட்டுக்கு உரியவனும் சந்திரன் இருக்கும் வீட்டுக்குரியவனும், அதாவது லக்னாதிபதியும் லக்னாதிபதி நிற்கிற வீட்டுக்கு அதிபதியும் சந்திரன் ராசி சந்திரன் நிற்கிற வீட்டுக்கு அதிபதியும் உச்சமாகி சந்திரனுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருப்பது சாகன யோகமாகும். இருபத்தெட்டு வயதுக்கு மேல் இந்த யோகம் நன்மை செய்யும். அடுத்து சரணாகதி யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் பல வகையான யோக அமைப்புகள் இருந்தாலும் நூற்றி நாற்பத்தி நான்கு வகையான யோகங்களைத்தான் முக்கியமாக சொல்கிறார்கள். அது ஒவ்வொருத்தரும் முன்னூற்றி அறுபதெல்லாம் சொல்லுவாங்க. ஆயிரத்துக்கு மேலே இருக்கு யோக அமைப்பு மொத்தம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தில் யோக அமைப்பு இல்லாமல் இருக்காது. அதை பார்த்து அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். அவற்றில் வித்தியாசமான சில யோக அமைப்புகள் பார்த்தோம். இந்த இதெல்லாம் கேள்விப்படாத பேர் தான். ஆனால் இறைவனின் எந்த யோகமும் வேலை செய்யாமல் போனாலும், இவைகளில் எந்த யோகமும் வேலை செய்யாமல் போனாலும் இறைவனிடம் நீயே சரண் என சரணாகதி அடைவதால், இறைவனிடம் நீயே சரண் என சரணாகதி அடைந்தால் போதும். சரணாகதி அடைந்தவர்களுக்கு சரணாகதி யோகம் கிடைக்கும். எப்படி? சரணாகதி அடைந்தவர்களுக்கு சரணாகதி யோகம் கிடைக்கும். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை விடுவித்து காப்பார் இறைவன். தங்கள் ஜாதகத்தில், தங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் எந்த மாதிரியான யோக அமைப்பு உள்ளது என்பதை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.